Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அதையும் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை உங்களால் எட்ட முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. சிம்பிளாக தெரியக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் முடியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் இன்றைய தினம் நான்கு கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சூரியன் கிரகங்களுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இரண்டாம் இடத்துல ராகுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. பதினோராம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு உள்ளத்தில் வந்து மகிழ்ச்சிகள் பெருகும் நாள். இன்றைய தினம் உங்களது தொல்லைகள், பிரச்சனைகள் பெரும்பாலும் உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக இது வரைக்கும் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மகிழ்ச்சி நிரம்பி காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. ஆனால் வருமானமும் கூடி உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்துவிடுவீங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு ஆனந்தத்தை தருவதற்கு உங்கள் வாழ்க்கை துணை முடிந்த அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்வார். அது உங்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த தினம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய நபர்களை நீங்கள் தனியாக அடையாளம் கண்டு கொள்வீர்கள். அது உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தருணங்கள் அமையுங்க. நல்ல ஒரு ஸ்வீட்டை ஷேர் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கை துணையுடன் அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களது காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதுலையாவது கையெழுத்து போறீங்க, ஏதாவது டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அது பிசினஸ் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு லீகல் சம்பந்தமான ஏதாவது ஆவணங்களாக இருக்கலாம். நீங்கள் படிச்சு பார்க்காம கையெழுத்து போடக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு டாக்குமெண்ட்ல நீங்க சைன் பண்ணும் போதும் படிச்சு பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் சைன் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய சில வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமாக சில நெருக்கடிகள் இன்னைக்கு தோன்றினாலும் அது மறைந்து விடுங்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. ஆனா உங்க ரகசியங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை நீங்கள் பகிர்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க உங்க சகோதர சகோதரிகளிடம். மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்க கொஞ்சம் செவிசாய்த்து மதிப்பளிக்க வேண்டியது அவசியம். வெளியூர் பயணம் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பகுத்தறிந்து செயல்படுங்க. கண்டிப்பாக அது குறித்த எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எதையும் அப்படியே பார்க்கறது கேட்கறதெல்லாம் அப்படியே நம்பக்கூடாதுங்க. கொஞ்சம் பகுத்தறிந்து செயல்படணும்ட்டு நீங்க இன்னைக்கு யோசிப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதையிலும் அதன் மூலமாக உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் அமையப்பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக மற்றவங்க கருத்துக்களுக்கு நீ மதிப்பு அளித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். சில செயல்பாடுகளை உங்களுக்கு திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் பொறுமையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகம் பெருகும் ஒரு மகிழ்ச்சியான நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரகசியங்களை மட்டும் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் நம்பராக எட்டாம் நம்பர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். அவ்வப்போது சில பிரச்சனைகள் தோன்றினாலும் நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. மனசுல இருக்கக்கூடிய ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காம இன்னைக்கு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மன திருப்தியான நாளாக இன்னைக்கு அமையுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுங்க. நான் சொல்றதுதான் சரின்னு நீங்க அடமெண்ட்டா இருக்கக்கூடாது. அதன் மூலமாக உங்களுக்கு மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுறது மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருங்கிறது மறந்துடாதீங்க. உங்க சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிளெக்சிபிளா இருக்கிறது நல்லது நண்பர்களே. சகோதரர்கள்ட்ட நீங்க அப்படி அனுசரிச்சு போனீங்கன்னா நீங்க சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் கெத்து கூடும் நாள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலையும் அப்படியே பார்க்கறது கேட்கறதெல்லாம் அப்படியே நம்பக்கூடாதுங்க. பகுத்தறிந்து செயல்பட வேணும் அப்படின்ட்டு நீங்க இன்னைக்கு யோசிப்பீங்க. அது ரொம்ப சரியான விஷயம். அதை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு செயலிலும் சில திருப்தி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நீங்கள் அமைதியாக இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளை ஒவ்வொன்றாக முடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. வெளியூர் பயணம் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை நீங்க செல்லும் இடங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தான நாளாவே அமைதி நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.